ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ண பார்த்துட்ருக்கோம் அப்படின்னாக்கா, எங்கள் மச்சாண்டார் பொண்ணுக்கு கிருத்திகாவுக்கு மேரேஜ் நடந்தது. அது எங்கேன்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம சேலம் வந்து விநாயகா மிஷன் மெடிக்கல் காலேஜ் இருக்கு இல்லைங்களா, அது பக்கத்தில் இருக்கக்கூடிய அரியானூரில் ஆதித்யா மஹால், அதில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா மேரேஜ் நடந்துகிட்ருக்கு. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நைட் ரிசப்ஷன் போயிருந்தோம். அந்த வீடியோ தான் உங்களுக்கு போட்டிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க மறந்துடாதீங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போனோடனே என்ட்ரியாகவே என்ன பண்ணுது அப்படின்னாக்கா ஒரு welcome dance வந்து கொடுத்துருந்தாங்க. பொண்ணும் மாப்பிள்ளையும் வந்து வரதை மேக்ஸிமம் வந்து ரிசப்ஷனில் ஒரே வந்து வைப்பு தான், டான்ஸிங் வைப் தான் இருந்தது. ஸோ அந்த வைப் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருந்தது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கள வரைக்கும் எல்லாத்தையுமே ஆட வைக்கிற அளவுக்கு வந்து ஒரு welcome dance entry இருந்தது. அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா வேறு லெவலில் செம்மையான ஒரு பர்ஃபார்மன்ஸஸாக இருந்தது. ஸோ அது முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா நாங்கள் என்ன பண்ணோம்னா டைனிங் ஹால் போயிட்டோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லா வெரைட்டிஸுமே வேறு லெவலில் இருந்தது. அந்த வெரைட்டிஸ் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா fruit salad, ice creams, water milk and so on எல்லா வெரைட்டியுமே வந்து இருந்தது. அதெல்லாமே சாப்பிட்டுட்டு குடிச்சிட்டு அப்புறம் வந்து ஸ்டேஜுக்கு போய் வழக்கம் போல் பொண்ணு மாப்பிள்ளைக்கு வந்து விஷ் பண்ணிவிட்டு, ப்ளஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா பொண்ணு மாப்பிள்ளை கூட நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு, மச்சாண்டாருங்க கூடலாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு, அவங்களோட பிரதர்ஸ் எல்லாமே அண்ணன் தம்பிங்க எல்லாமே ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா எல்லாருமே சேர்ந்து பொண்ணு வீட்டு சொந்தம் எல்லாமே நாங்கள் எல்லாமே சேர்ந்து என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா மறக்க முடியாத ஒரு அனுபவமாக ஃபோட்டோ ப்ளஸ் வீடியோஸ் எல்லாமே எடுத்துகிட்டு நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னாக்கா பெரிய விடையை கொடுத்து மண்டபத்தை விட்டு வெளியில் வந்தோம். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து மறக்க முடியாமல் இருந்தது. நீங்களும் வந்து இந்த கல்யாண சீசனில் எந்த கல்யாணத்துக்கு போனீங்க, உங்களோட கல்யாண அனுபவங்கள் எப்படி இருந்தது, இந்த மாதிரி நெருங்கின சொந்தங்கள் மேரேஜெல்லாம் போனீங்கன்னா அதில் வந்து உங்களோட அனுபவங்கள் எப்படி இருக்கும், என்னென்ன பண்ணுவீங்க, என்னென்ன பண்ணிருக்கீங்க, எங்களோட வீடியோவில் உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கா, எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள். ப்ளஸ் நம்மளோட சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்மளோட வீடியோவை வந்து பார்த்துட்டே இருங்க. வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா அதிகமான வாட்ச் டைம் குறைஞ்சிட்டே வந்திருக்கு. ஸோ என்ன பண்ணுறீங்கன்னா தொடர்ந்து உங்களோட ஆதரவை கொடுத்துட்டே இருங்க. நிறையா வந்து என்ன பண்ணுறீங்க, நம்மளோட வீடியோவில் லைக் பண்ணுங்கள், அதிகமாக பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களோட நிறைய ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாமே பண்ண மறந்துடாதீங்க. தொடர்ந்து வீடியோக்களை பாருங்கள். நீங்கள் வந்து அட்டன் பண்ண மேரேஜ், உங்களோட மேரேஜ் எக்ஸ்பீரியன்ஸஸ் எல்லாம் எப்படி இருந்தது அப்படின்றத மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் the video. பாய். திரும்ப திரும்ப சொல்கிறோம், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க மறந்துடாதீங்க. தொடர்ந்து வீடியோக்களை பாருங்கள், நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவு மூலமாக தான் நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் மென்மேலும் நல்ல நல்ல நிலைமைக்கு வளரும். ப்ளஸ் வந்து அதில் என்னென்ன நிறை குறைகள் இருக்குது அப்படின்றத வந்து பாசிட்டிவான கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. அது மூலமாக நாங்கள் எல்லாமே செய்கிறோம். Bye. Thanks for வாட்சிங் the video. Bye bye bye.